வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசை தமிழை பற்றி பார்க்கலாம். இசை தமிழை பற்றி என்ன பாடல் பார்க்கலாம்னா, பாட்டும் பரதமும்னு ஒரு படம் வந்தது. அந்த பாட்டும் பரதமும் படத்தில் ஒரு மேடை நடனம், மேடையின் காட்சி, மேடை நடன காட்சி. அதில் ஜெய ஜெயலலிதா அம்மா வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அந்த அந்த நடனத்தை பார்க்க போகிறவராக சிவாஜி கணேசன் இருப்பார். அவருக்கு வந்து நடனத்தில் பெரிய ஆர்வம் இல்லாமலும் ஏதோ விஜயகுமார் அவங்க கூட இருக்கார், நண்பராக தம்பியான்னு தெரியாது. அவர் கூப்பிட்டதின் பேரில் இவர் அந்த க அந்த நடன காட்சிக்கு போயிருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ அந்த அந்த நடனத்தை பார்க்க பிடிக்காம இவர் வந்து ஒரு துண்டு சீட்டில் ஏதோ கவனம் வந்து சில குறிப்புகள்லாம் எழுதிட்டுருப்பார். வேண்டாம் வெறுப்பா பார்ப்பார், எப்போ முடியும்னு நினைப்பார். அந்த மாதிரிலாம் அந்த காட்சி போகுது. அப்போ தான் ஒரு கட்டத்தில் வந்து ஜெயலலிதா பார்த்துட்டு, நீங்கள் என்ன இவ்வளோ லேசாக நினைக்கிறீங்க, நீங்கள் எதுனா ஆடி காட்டுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டு அவர் கற்றுக்கிட்டு, அப்புறம் அவங்க க திருமணம் செஞ்சு கொண்டு அவங்களோட பிரிஞ்சு, அப்புறம் அவங்க மகன் அதே மாதிரி தயாராகி வந்து அவர் அப்பாக்கே போட்டி இழுத்து இந்த மாதிரிலாம் அந்த கதை போகும்னு நான் படிச்சிருக்கேன், விமர்சனம் படிச்சிருக்கேன், நான் பார்த்ததில்லை. ஆனால் இந்த காட்சி பார்க்கும்போது அத்தனை அழகாக இருக்குது. அங்கே அந்த காட்சியில் மேடையில் இருக்கிற பெண்கள் எல்லாமே கோயிலில் இருக்கிற பாவை விளக்கு மாதிரி ஒரு பொண்ணால் ஒரு தாமிரத்தினால அலங்கரித்த மாதிரி, ஒரு பொன்னிறம் வர்ணம் பூசின மாதிரியோ தாமிர வர்ணம் பூசின மாதிரியோ அலங்கரித்து நிற்கிறாங்க, வரிசையாக நிற்கிறாங்க. அதெல்லாம் இவங்க பெரிய சிவன் சிலை, அந்த பெரிய சிவன் சிலை முன்னால் இவங்க ஆடுறாங்க. அந்த பாடலோட ஆரம்பமே வந்து ஒரு இசை, வயலின் வயலின் ஃப்ளூட், அப்புறம் கிளாரினட், வயலின், மேண்டலின், வீணை எல்லாம் விறு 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 விறுன்னு போகும். நமக்கு அதை பார்க்கும்போது இந்த படத்தை இது நான் இப்போ இது வரைக்கும் நீங்கள் அந்த பாடலை கேட்டிருக்கலாம், ஆனால் அது யார் பாடுற பாட்டுன்னு நீங்கள் எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த பாடல் வந்து கங்கை பாடுற மாதிரியான பாடல். நம்ம பாடல் நடன நிகழ்ச்சி இதை தான் பார்ப்போம். ஆனால் அந்த பாடலோட வரிகள் என்ன சொல்லுதுன்னா, கங்கையே இறங்கி வந்து ஒரு பாடுனா எப்படி பாடுவாங்க, அது மாதிரி கங்கையினோட ஸ்டேட்மெண்ட்டு தான் இந்த வரிகள் எல்லாமே. அவன் வந்து சிவனோட தலையில் வந்து இருக்கிறத நம்ம பகீரதன் தவம் பண்ணும்போது சிவன் அதை தலையில் வாங்கிட்டு அதனோட வீச்சத்தை தாங்க முடியாது பூமியில் வாங்கினா, ஆனால் நான் முதல்ல தலையில் வாங்கிட்டு உன்னை தரையில் மெல்லமாக அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு கங்கையை வாங்கி அனுப்புகிற மாதிரி ஐதீகம், புராண ஐதீகம். ஒரு புராண ஐதீகம் என்ன சொல்லுதுன்னா, பார்வதி எப்படி சிவனுக்கு ஒரு மனைவியோ அந்த மாதிரி கங்கையும் ஒரு மனைவி, தலையில் தூடி சூடி கொண்டோம். நம்ம திருவிழா திருவிளையாடல் சொல்லும்போது கூட நான் சொன்னேன், ஒருத்தி தலைமையிலேருந்து உயிர் எடுக்கிறா, ஒருத்தி உடம்புல பாதி வாங்கிட்டு உயிர் எடுக்கிறான்னு சிவன் பேசுகிற மாதிரிலாம் வசனம் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் கணவனுடன் சரிபாதியாக பார்வதி இருக்கிறா. ஆனால் நமக்கு அப்படி இடம் இல்லையே, நம்ம எங்கேயோ தலையில் அவர்கிட்ட பேச முடியாமல் இருக்கிறோமேன்ற ஒரு ஆதங்கம், கங்கையினோட ஆதங்கம், கங்கையினோட காதல், கங்கையினோட ஏக்கம் வெளிவர்ற வரிகளாக இந்த வரிகள் இருக்கிறது. இது வரைக்கும் அந்த இந்த பாடலாம் இந்த கோணத்தில் கவனிச்சிக்கலான்னு தெரியல, இனிமேல் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த மாதிரியான ஒரு பாடல் இந்த பாடல். முதல்ல எடுத்தவொடனே தொகையறான்னு சொல்லுவாங்க. இசை இல்லாமல் அந்த வரிகளை ஒரு சில வரிகள் மட்டும் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறது, அதை வந்து தொகையறான்னு சொல்லுவாங்க. அந்த தொகையற வரிகளை வந்து அதை முதல்ல விறுவிறுன்னு அந்த நீரோட்டம் மாதிரி ஒரு இசையெல்லாம் வந்து முடிஞ்சு, பிரமாதமான இசை வந்து முடிஞ்ச பிறகு எம்எஸ்வி அவர்களே இந்த தொகைராவை பாடுறாரு. திரிசூலம் சத்தியம், புலித்தோலில் தத்துவம், நாகமணி மந்திரம், நான் மறைகள் சுந்தரம் அப்படின்னு அவர் பாடுறாரு. அவர் பாடி முடித்த உடனே தபேலா, தபேலா ஃபஸ்ட் கிளாஸான tabla, flute, violin, clarinet, shehnai, violin, வீணை, தபலத்தரங் எல்லாம் வருது. அந்த தபலால ஒரு தட்டு ஒரு தட்டு ஒரு தட்டி ஆடி ஆடுற ஆட்டமே அவ்வளோ அழகாக இருக்குது. பிரமாதமான ஜே ஜே அந்த இடத்துல நடனம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாவை விளக்கு வச்சு அந்த பெண்கள்லாம் ஆடுறது ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் தான் பாடலே ஆரம்பிக்குது. மழைக்காலம் வருகின்றது, தேன் மலர் தோட்டம் தெரிகின்றது, பொன்மணி ஓசை கேட்கின்றது, என்னை வலை வீசி அழைக்கின்றது அப்படின்னு வந்தவுடனே ஒரு தவளை உருட்டல், பிரமாதமான தவளை உருட்டல் வரும். திருப்பி இந்த இசைகள், இடை இசைகள் எல்லாம் வருது. வந்துட்டோடனே மழைக்காலம் வருது. மழைக்காலம் வந்தால் தான் கங்கையை உருவாக்க முடியும். மழைக்காலம் வருது, தேன் மலர் தோட்டம் தெரிகிறது, அது செடிகள்லாம் புத்துயிர் பெற்று மலர் பண்ணுது. அப்புறம் பொன் மணியோசை கேட்கிறது, என்னை வலை வீச அழைக்கின்றதுன்னு கங்கை இங்கே வரத்துக்கான காரணத்தை சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் அடுத்து வந்து இசை, அந்த தபலா உருட்டல் பிரமாதமான ஒரு இசை, வீணை, ஷெனாய், ஷெனாய் ஒரு சோகத்தை பாடுறதுனால கூட ஒரு ஷெனாய் வந்துக்கிட்டே இருக்குது. வயலின், ஷெனாய், தபலா எல்லாம் ரொம்ப பிரமாதமாக வருது. அப்புறம் வர்ற அந்த சரண வரியெல்லாம் ரொம்ப அழகு. அதில் வந்து நம்ம சொ அந்த திருவிளையாடலில் கூட வரும், சக்தி இல்லையே சிவன் இல்லைன்னு. சக்தி இல்லைன்னா சிவனுக்கு இயங்கக்கூடிய சக்தியே கிடையாது, சக்தி தான் சிவன் இயங்கிறதுக்கே சக்தி தான் முக்கியன்ற மாதிரி அந்த கதையில் வரும். ஆனால் இவங்க என்ன பாடுறாங்கன்னா, உமையாளின் துணையின்றி நமையாள வந்தான், உமைய துணையே தேவையில்லை, நம்ம ஆள் சிவன் நம்மை ஆள்வதற்கு உமையாளின் துணையே தேவையில்லை என்று ஒரு நையாண்டியாக உ உமையாளை வந்து கொஞ்சம் இறக்கி பாடுறேன். ஏன்னா கங்கை வந்து பொட்டி கேட்டி பொட்டிக்காரி இல்லையா, அதனால் வந்து அப்படி பாடுறா. நமையாள வந்தான் உலகாலும் அவன் மீது தலையாக நின்று, அவன் உலகத்தையும் ஆடுறவன், நான் அவன் தலைமையிலேயே நிற்கிற ஆள் நான் அப்படின்னு ஒரு கொஞ்சம் கர்வம் துணிக்க பாடுற மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அறியாத கலை தேடி நதியாக வந்தேன், அலங்காரம் கலையாமல் தினம் வாடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தினம் வாடுகின்றேன்னு அடுத்த தடவை சொல்லும்போது எல்லாம் இசையை நின்று, நான் இசையெல்லாம் நின்று அது ஒரு சோகமாக ரெண்டாவது அந்த வரியில் எல்லாமே ரெண்டாவது சரண வரி கடைசி வரியை வந்து திருப்ப ஒரு முறை சோகமாக பாடும்போது அந்த சோகத்தை கவனிக்க வேணுன்றதுக்காக எல்லா இசையும் நின்றுடுது. அலங்காரம் கலையாமல் தினம் வாடுகின்றேன், பாடுறாங்க. வாணி ஜெயராம் ரொம்ப பிரமாதமாக பாடியிருக்காங்க இந்த பாடலை. ஜேஜேம்மா அத்தனை அழகாக நடனமாடியிருப்பாங்க இந்த காட்சிக்கு. திருப்பி வீணை, டோலக், ஷெனாய் இதெல்லாம் வரும். இந்த நடன பெண்கள்லாம் ரொம்ப அழகாக குழு நடனம்லாம் பிரமாதமாக ஆடுறாங்க. குழு நடனம்லாம் ஒரே சைஸு, ஒரே ஹைட்டு, ஒரு ஒரே தடிமன், பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக அந்த பாவை பொம்மை மாதிரியே இருக்காங்க. கோயிலில் இருக்கிற பாவை பொம்மை மாதிரியே ஒரே மாதிரியே இருக்காங்க. அதுவும் ஒரு சிறப்பு தான் அந்த பாடல் காட்சியில். இந்த இடத்துல நடிகர் திலகம் அந்த பேப்பர் எடுத்து ஏதோ குறிச்சிக்கிறாரு, போகிறாரு, வராரு. அவருக்கு அந்த காட்சியில் ஆர்வம் இல்லைன்றதை வந்து ரொம்ப நல்லா காட்டுறாங்க. அது ரொம்ப அழகாக காட்டுறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தினந்தோறும் எனக்கென்ன குளிர்காலம் தானே, சிவகங்கை உருவான இளமங்கை நானே. சிவகங்கை உருவான இளமங்கை நான்ல, இந்த மங்கை தான் சிவகங்கை. அப்படி அப்படி அழகாக ஒரு உருவகம் மாற்றி உ உவமை மாற்றி உருவகம், உருவகம் மாற்றி உவமையாக இட்டு எழுதியிருக்காங்க. ரொம்ப அழகு அது. தினந்தோறும் எனக்கு என்ன மழை குளிர்காலம் தானே, ஏன்னா தண்ணி ஓடிட்டே இருக்குல்ல, அதனால குளிர்காலம் தானேன்னு பாடுறாங்க. அப்புறம் அவன் கோயில் கற்பூரம் எனக்காக எரியும். சிவனுக்கு ஆராதனை காட்டும்போது அவங்க தலையில் இருக்கிற கங்கைக்கும் பட்டு தான் வரும் அந்த கற்பூர ஆராதனை. அதை ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அவன் மேகம் தினந்தோறும் எனக்காக பொழியும். பாடி இசையெல்லாம் நின்று மெல்லமாக திருப்பி இன்னொரு மாதிரி அவன் மேகம் எனக்காக தினந்தோறும் பொழியும் பாடிட்டு மழைக்காலம் வருகின்றது, கோயில் தேன் மலர் தோட்டம் தெரிகின்றது, பொன்மணியோசை கேட்கின்றது, என்னை வலை வீசி அழைக்கின்றது அப்படின்னு கங்கை இடத்துல இருந்து ஒரு கதாபாத்திரம் கங்கையே பாடுவது போல் இந்த காட்சி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகான அது காணொலியில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பாடல் கேட்கறதுக்கு அவ்வளோ ரம்யமாக இருக்கும். மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசை, வாணிஜெயராம் அம்மா மிக அழகாக பாடியிருக்கிறாங்க. ஜே ஜே அம்மா நல்லா அழகாக நடனமாடி இருக்கிறாங்க. நடிகர் திலகம் நடிச்சிருக்காரு அந்த காட்சியில். பாருங்கள், கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.